வந்து டீச்சரா இருக்காங்க. நான் அன்னைக்கு இந்த சம்பவம் நடக்கிறப்ப நான் இங்க ஸ்டூடெண்டா இருந்தாங்க. பக்கத்துல பணம் ஸ்டூடெண்டா இருந்தாங்க. அதனால நினப்பு பேச.
ஆ பாஸ்கர்னா எல்லாரும் ஆ அதை தான் வந்திருக்குதா ஒரு அது மாதிரி உள்ளூர் லோக்கல் ஹாலிடே. இது வந்து அரசாங்கத்துக்கு வந்து செய்யணும் அவர் தனியாக கூட முதல்ல போஸ்டிங்கில் இருக்கவங்க ஒரு பத்து கூட போயிடலாம்.
அனைத்து மக்களும் பஞ்சாயத்து
ஓஹோ, ஓகே, சூப்பராக இருக்கு.
ரீச் ஆகுது.
இந்த
அப்படியே அந்த தொட்டு
இந்த இந்த பாப்பா.
வா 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 வா. என்னண்ணா?
எல்லாரும் சேர்ந்து பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. அவரு
அப்படியே கொடுக்காங்க. எல்லாத்துக்கும் ஒன்று.
ஆ போடுங்கம்மா. அம்மா.
ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த தீ விபத்து ஏற்பட்டதுங்க. அப்போ வந்து நான் அருகில் இருக்கக்கூடிய பானாதுரை மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கின்ற மாணவனாக இருந்தேன். அப்போ தேசிய பசுமைப்படை இயக்கத்தில் கேப்டனாக இருந்தேன். அன்னைக்கு தீ விபத்து நடந்த அன்னைக்கு நாங்கள் வந்து எல்லாருமே நாங்கள் தான் எங்களுடைய டீமோட வந்து நாங்கள் எங்கள் அந்த மீட்பு பணியில் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். பிறகு அதுலேருந்து தொடர்ச்சியாக நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு ஒரு ஆண்டும் ஜூலை பதினாறு வந்து நாங்கள் அஞ்சலி செலுத்திட்டு இருக்கோம். இப்போ தொடர்ச்சியாக இருபத்தி ஓராம் ஆண்டை நாங்கள் அஞ்சலி செலுத்திட்டு இருக்கோம். அதுபோல் இந்த ஜூலை பதினாறு வந்து நாங்கள் இந்த அஹ், தேசிய கு- குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக அறிவிக்க வேண்டும்னு நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இந்த மக்களை வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை போல நான் இப்போ தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலம்மாள் ப- ப- போதிக்க வளாகத்தில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கேன். இப்போ அதுக்கு அது வந்து என்னை போல பல ஆசிரியர்கள், பல அதிகாரிகள்லாம் இப்போ வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து தனியாக வந்து உங்களுக்கு அஞ்சலி செலுத்த ஏதுவாக இந்த நாளை அஹ், பொது விடுமுறை நாளாகவும் அறிக்கை அறிவிக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோங்க.